அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நவகிரகத்தோட துதி வழிபாடை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு மனுஷனுக்கு நவகிரகங்கள் தான் அவங்க ஜாதகத்தில் இருந்து நல்லதும் கெட்டதும் நவகிரகங்கள் தான் நமக்கு தர்றது. அப்படிப்பட்ட நவகிரகங்களை நாம் துதிச்சு வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நவகிரகங்கள் மனம் மகிழ்ந்து நமக்கு நல்லது மட்டுமே செய்யும். இப்போ நாம் ஒவ்வொரு நவகிரகத்தோட துதி வழிபாடை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது சூரிய பகவான் தான். சூரிய பகவானோட துதி வழிபாடு. ஜபாகுசமசசாங்காசம் காஷ்யபேயம் மகாத்யுதிம் தமோரிம் சர்வபாபக்னம் பிரணதோ அஸ்மி திவாகரம். சூரிய பகவானோட துதி வழிபாடு. சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய் போற்றி. இதோட அர்த்தம் இதுதான். இந்த சூரிய பகவான் துதியை நாம ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக கூறி வழிபடணும். நவகிரகத்தில் திங்கள் கிழமை நாம் வழிபடக்கூடிய நவகிரகம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். சந்திர பகவானுக்குள்ள துதி வழிபாடு. ததி சங்க துஷாராபம் ஹீரோதார்ண்யவசம்பவம் நமாமி சசீனம் ஹோமம் சம்போர்மகுடபூஷணம். இதோட அர்த்தம் என்னன்னா, எங்கள் குறைகளெல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி, திருவருள் தருவாய் சந்திரா போற்றி, சத்குரு போற்றி, சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி. நாம் திங்கட்கிழமை சந்திர பகவானை வணங்கி வழிபடணும். செவ்வாய்க்கிழமை நாம் நவகிரகத்தில் செவ்வாய் பகவானை தான் வழிபடணும். செவ்வாய் பகவானுக்குள்ள துதி வழிபாடு. தரணி கர்ப்ப சம்பூதம் வித்யுக்கி காந்தி சப்ரபம் குமாரம் சக்தி ஹம்சதா மங்களம் பிரமாம்யகம்.
இதோட அர்த்தம், சிறப்ப மணியே செவ்வாய் தேவனே குறைவில்லா தருள்வாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகரனே அவதிகள் நீக்குவாய். இது நாம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானை வணங்கக்கூடிய துதி வழிபாடு. நாம் புதன்கிழமை அப்படின்னா புதன் பகவானை தான் வணங்கி வழிபடணும். நவகிரகத்தில் புதன் பகவானும் ஒரு முக்கிய ஒரு பலன் கொடுக்கக்கூடிய நவகிரகம்தான். எந்த ஒரு ஜாதகத்தில் புதன் பகவான் தனியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு படிப்பு ரேகைங்கிறது அதிகமாக இருக்கும். நல்ல உயர் படிப்பு படிக்கிறதுக்கு அவங்களுக்கு யோகமாக அமைகிறது. அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய நவகிரகம் புதன் பகவான். புதன் பகவானுக்குள்ள துதி வழிபாடு. பிரியங்கு ஹலிஹாஷ்யாம் ரூபேண பிரதிமம் புதம் சௌம்யம் சௌம்ய குணோபேதம் தம்புதம் பிரணமாம்யஹம். இதோட அர்த்தம் என்னன்னா, இதமுற வாழ இன்னல்கள் நீக்குக புத பகவானே பொன்னடி போற்றி பகந்த அருள்வாய் பன்னொழியானே உதவியே அருளும் உத்தமா போற்றி. புதன்கிழமை புதன் பகவானை இந்த துதி வழிபாடு கூறி வழிபட்டு வாங்க. அடுத்து நாம் வணங்கக்கூடிய பகவான் அப்படிங்கிறது குரு பகவான் தான். வியாழக்கிழமை குரு பகவானை நாம் வணங்கணும். நவகிரகத்தில் வியாழன், அதாவது குரு பகவானும் ஒரு முக்கியமான கிரகம்தான். நவகிரகத்தில் குரு பகவானை வணங்கக்கூடிய துதி வழிபாடு. தேவானம் ரிஷகீனாம் சஹுரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகேஷம் தம் நமாமி ப்ருஹஸ்பதிம். இதுதான் குரு பகவானோட துதி வழிபாடு. இதோட அர்த்தம் என்னன்னா, குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குரு நேசா கிரகதோஷமின்றி கடாட்சி அருள் தருவாய் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அடுத்து நாம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு கிழமை தான். நவகிரகத்தில் சுக்கிர பகவானும் ஒரு முக்கியமான ஒரு கிரகம்தான். இப்போ நாம் சுக்கிர பகவானுக்குள்ள துதி வழிபாடை பற்றி பார்க்கலாம். ஹிமகுந்தருணாளாபம் தைத்யானம் பரமகுரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யஹம். இதோட பொருள், சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய், வக்கிரமின்றி வரம் மிக தருள்வாய், வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியோர்க்கு அருளே அப்படிங்கிறது தான் இதோட பொருள். வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானை நாம் இந்த துதி வழிபாடு கூறி வணங்கி வழிபடணும். அடுத்து நாம் சனிக்கிழமை அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது நவகிரகம்தான் சனி பகவான். சனி பகவானுக்குள்ள துதி வழிபாடு நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். இதோட பொருள், சங்கடம் தீர்ப்பாய் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா என்பது தான் இதோட பொருள். சனி பகவானை நாம் சனிக்கிழமை இந்த துதி வழிபாடு கூறி வணங்கி வந்தோம் அப்படின்னா நவகிரகத்தில் சனி பகவானும் நமக்கு அருள் புரிவார். வணங்கக்கூடிய நவகிரகம் ராகு பகவான் தான். ராகு பகவானையும் நாம் வழிபடக்கூடிய கிழமைனா சனிக்கிழமை தான். இப்போ சனிக்கிழமை ராகு பகவானுக்குள்ள துதி வழிபாடை இப்போ நாம் பார்க்கலாம். அர்த்தகாயம் மகாவீரியம் சந்தராதித்ய விமர்தனம் ஹிம்ஹிகாஹர்பசம்பூதம் தம் ராகிம் பிரணமாம்யஹம். இதோட பொருள், அரவெனும் ராகு ஐயனே போற்றி, கரவாத அருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி, அருள்புரி அனைத்திலும் வெற்றி, ராகு கனியே ரம்மியா போற்றி. இதுதான் இதோட பொருள். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய நவகிரகம் கேது பகவான் தான். கேது பகவானை வணங்கக்கூடிய கிழமைங்கிறது வியாழக்கிழமை தான். கேது பகவானுக்குள்ள துதி வழிபாடு இப்போ நாம் பார்க்கலாம். பலாச புஷ்பங்காசம் தாராகாஹரமஸ்தகம் ரௌத்ரம் ரௌராத்மஹம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யஹம்.
இதோட பொருள், கேது தேவே கீர்த்தி தீருவே பாதம் போற்றி பாவங்கள் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகள் இன்றி கேது தேவே கேண்மையாய் ரக்ஷி பகவானே. இதுதான் இதோட பொருள். நாம் கேது பகவானையும் வியாழக்கிழமை இந்த துதி வழிபாடு கூறி வணங்கி வழிபடணும். இதில் நாம் சொல்லியிருக்க எல்லா துதி வழிபாடும் உங்களுக்கு வரிகளாக தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோவில் சிசின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே எல்லாமே வரிகளாக காமிக்கும். நீங்கள் மந்திரம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு எளிமையாக இருக்கும். எல்லா கிழமைகளிலும் இருக்கக்கூடிய நவகிரகங்களை அந்தந்த கிழமைகளில் அந்த துதி வழிபாடு கூறி எங்கள் ஜாதகத்தில் எந்த நவகிரகம் இருந்தாலும் உங்களுக்கு நன்மையே பயக்கக்கூடிய மந்திரம்தான் இந்த மந்திரம். இதை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் இதை நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி. ஓம் நவகிரக தெய்வமே போற்றி. ஓம் நவகிரக தெய்வமே போற்றி. ஓம் நவகிரக தெய்வமே போற்றி. நன்றி.